இன்றைய இன்றியமையாத உடல் நல ஆரோக்கிய குறிப்புகள் மற்றும் பயனுள்ள குறிப்புகள் என்னென்னவென்று இந்த வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்வோம். தினமும் பெண்கள் காலையில் தவிர்க்கக்கூடாத ஒரு தேநீர். திங்கள் வெந்தய நீர் குடிப்பது பசியை கட்டுப்படுத்தி ஹார்மோன் சமநிலையை சீராக்க உதவுகிறது. செவ்வாய் கொத்தமல்லி நீர் குடிப்பது உடல் எடையை குறைத்து சருமத்தை உள்ளிருந்து சுத்தப்படுத்துகிறது. புதன் லவங்கப்பட்டை நீர் குடிப்பது சர்க்கரை பசியை கட்டுப்படுத்தி திடீர் பசி எடுப்பதை தடுக்கிறது. வியாழன் சப்ஜா விதை நீர் குடிப்பது ஒமேகா த்ரீ மற்றும் நார்ச்சத்து அளித்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது. வெள்ளி ஓமம் மற்றும் சீரக நீர் குடிப்பது வாயு தொல்லையிலிருந்து நிவாரணம் அளித்து வளர்ச்சிதை மாற்றத்தை மெதுவாக அதிகரிக்கிறது. சனி சோம்பு மற்றும் சீரக நீர் குடிப்பது வீக்கத்தை குறைத்து செரிமானத்தை எளிதாக்குகிறது. ஞாயிறு உலர் திராட்சை நீர் குடிப்பது ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் நிறைந்தது. இது பெண்களின் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. இந்த ஒரே பானத்துல இத்தனை நன்மைகள் இருக்கா? எலுமிச்சை, குக்கும்பர், புதினா ஆகியவற்றை ஒரு பாட்டில் தண்ணீர்ல ஊற வைத்து அதை ஒரு பானமாக குடிக்கலாம். இந்த பானம் எடை குறைப்பு, சரும ஆரோக்கியம், சீரான செரிமானம் மற்றும் உடல் நச்சு நீக்கம் ஆகியவற்றுக்கு உதவுகிறது. இது உடல் நீரேற்றத்தை அதிகரிப்பதுடன் இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். இதை காலையில் வெறும் வயிற்றில் அல்லது நாள் முழுவதும் எப்போது வேண்டுமானாலும் பருகலாம். நீங்கள் எடை குறைக்க விரும்புகிறீர்களா? ஆனால் ஜிம் அல்லது டயட்டால் சோர்வாக இருக்கிறீர்களா? தினமும் காலையில் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை மற்றும் தேன் கலந்து குடிக்கவும். இது உடலில் உள்ள கொழுப்பை வேகமாக கரைத்து உங்கள் வயிற்றை தட்டையாக்கி உங்கள் உடலை ஃபிட்டாகவும் ஸ்லிம்மாகவும் மாற்றும். இனிமேல் காஃபி தூள் பயன்படுத்துவதற்கு பதிலாக இந்த தூளை பயன்படுத்தி பாருங்கள். ஒரு கடாயில் கடுகு சேர்த்து சாம்பல் நிறமாக மாறி வெடிக்கும் வரை வறுக்கவும். வறுத்த கடுகை நன்கு தூளாக அரைக்கவும். இது காஃபி தூள் போல இருக்கும். ஒரு கிளாஸில் வெந்நீரை ஊற்றி அதுல கடுகு தூளை கலந்து வடிகட்டி குடிக்கலாம். இந்த காஃபி உடலுக்கு மிகவும் நல்லது. இது மூளை சுறுசுறுப்பாக இருக்க உதவுகிறது. குறிப்பாக படிக்கும் குழந்தைகளுக்கு இது மிகவும் பயனுள்ளது. ஒரு முறை குடித்தால் இது உங்களுக்கு பிடித்தமானதாக மாறும். இது சாதாரண காபி தூள் போலவே இருக்கும், ஆனால் சுவை ஃபில்டர் காஃபி போல நல்லா இருக்கும். இரத்த சோகை, பலவீனம் மற்றும் முகம் சோர்ந்து போயுள்ளதா? இரவில் இரண்டு முதல் மூன்று அத்திப்பழங்களை பாலில் போட்டு கொதிக்க வைத்து சூடாக குடிக்கவும். இது ஹீமோகுளோபினை வேகமாக அதிகரிக்கும், நான்கு மடங்கு பலம் கிடைக்கும். இந்த ஒரு ஜூஸை குடித்து வந்தால் தலைமுடி உதிர்வு என்பது அறவே நீங்கிவிடுமா? தினமும் வெந்நீரில் வைட்டமின் சி அதிகமுள்ள நெல்லிக்காய் மற்றும் சிறிதளவு அதில் எலுமிச்சம்பழ சாறை பிழிந்து காலையில் குடித்து வந்தால் நம் உடம்பின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், தலைமுடி மற்றும் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இந்த விஷயங்களை பின்பற்றினால் பிரியாணி சாப்பிட்டு கூட எடை குறைக்க முடியுமா?
பிரியாணி செய்யும் போது அதில் சேர்க்கும் நெய் அல்லது எண்ணெயின் அளவை குறைத்து சமைக்கவும். பிரியாணி தவிர்த்து பிற உணவுகள் சாப்பிடும் நேரங்களில் அதிக காய்கறிகள் மற்றும் குறைந்த கலோரிகள் இருக்கும் உணவாக தேர்ந்தெடுத்து சாப்பிடுவது அவசியம். மேலும் ஒரே நேரத்தில் அதிகப்படியான பிரியாணியை சாப்பிடாமல் இடைவேளை விட்டு பிரியாணியை அளவாக சாப்பிடவும் மற்றும் இரவு நேரங்களில் பிரியாணி சாப்பிடுவதை தவிர்க்கவும். உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கா? ஜிங்க் குறைபாட்டின் அறிகுறியாக இருக்கலாம். குழந்தைகளின் வளர்ச்சி குறைதல், முடி உதிர்தல் மற்றும் மெலிந்த முடி இருப்பது, தோல் அரிப்பு அல்லது எரிச்சல் இருப்பது, மனநிலை மாற்றங்கள், எரிச்சல் அல்லது மனச்சோர்வு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைதல் மற்றும் காயங்கள் ஆற தாமதமாவது, வயிற்றுப்போக்கு இருப்பது, விந்தணு உற்பத்தி மற்றும் கருவுறுதலில் குறைபாடு இருப்பது. துத்தநாக குறைபாட்டால் அவதிப்படுபவர்கள் முட்டை, பால் பொருட்கள், பருப்பு வகைகள், பாதாம் மற்றும் சியா விதைகள் போன்ற துத்தநாகம் நிறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். ஆண்களுக்கு ஒரு நாளைக்கு பதினொன்று மில்லி கிராம் துத்தநாகமும் பெண்களுக்கு எட்டு மில்லி கிராம் துத்தநாகமும் தேவைப்படுகிறது. கர்ப்பிணிகள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு இதைவிட அதிக துத்தநாகம் தேவை. இதே போன்று மேலும் பல ஆரோக்கிய மற்றும் உடல் நல குறிப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.